இதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த படத்தில் டெபியூ ஆக்டராக ஒரு பக்கம் அக்ஷய்குமார் நடிக்கிறார். லலித் அவரோட பையன். சரி ஓகே, ஒரு ப்ரொடியூசரோட பையன் அப்படின்றத தாண்டி சினிமா வட்டாரங்களும் கொஞ்சம் அப்படி இப்படி நடிப்பார், அதை டேரக்டர் மேட்ச் பண்ணிப்பாங்க. பார்த்தா தலைவனும் முதல் படம் மாதிரியே இல்லை, சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அந்த படத்தில் அவரோட performance அப்படிங்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான performance. ஏன்னா நடிக்கணும், அவரோட ரோல் வந்து கம்பல்சரி நடிச்சே ஆகணும். சும்மா அட்மாஸ்பியரில் வந்து நிற்கிறது ஆகும்னு சண்டை போடுறதோட அவருக்கு தான் முழுக்க முழுக்க emotional ஜேர்னி ஆகக்கூடாது அவரோட ரோல் மேலே தான். அப்படியாப்பட்ட ஒரு ரோலை அவர் எடுத்து நடித்த ஒரு விதம் கிளைமேக்ஸில் ஒரு மெச்சூர்டாக ஒரு விஷயம் போயிருச்சு அப்படின்னோடனே ஆவுன்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஒரு மனுஷன் அது இல்லை அப்படின்னு முடிவானதுக்கப்புறமா அவன் அந்த மனுஷன் மூஞ்சில் ஒரு காம் இருக்கும் பார்த்தீங்களா, அவரோட முகத்தில் ஒரு அமைதி, என்னடா இனிமேல் வாழ்க்கை என்னடா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட ஒரு vikramprabhu பார்க்குற ஒரு போர்ஷன்லாம் இதை வந்து டைரக்டர் சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாரா, இல்லை தமிழ் சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாரா, vikramprabhu போட்ட ஒரு இன்புட்டாக, இல்லை யார்கிட்ட கேட்டு பண்ணாருன்னு தெரியல. ஒரு மெச்சூர்டாக இல்லைனா ஒரு நல்ல பழகுன ஒரு ஆக்டர் செய்யக்கூடிய ஒரு பார்வை அவர் பண்ணியிருப்பார். ஆனால் கிளைமேக்ஸு பயங்கர ஒரு ட்விஸ்ட்டு. சரி, கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த படத்தில் அக்ஷய்குமாரோட பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பேர், அந்த பேரை நான் இங்கே ரிவீல் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த பேரை வச்சு கிளைமேக்ஸுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய சீனை, ஒரு உலகமாக அரசியலை இப்படிங்கிறதுக்குள்ள உடச்சி விட்டுருப்பாங்க. ரெண்டு சீனில் மூணாறு ரமேஷ் ரெண்டு இடத்துல செருப்பை கழட்டி பல பேர் அடித்த மாதிரியான ஒரு ரெண்டு டைலாக், பயங்கரமான டைலாக். இன்றைக்கி அதுவும் இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்க ஒரு இஷ்யூக்கு இப்படி ஒரு விஷயத்தை வச்சதெல்லாம் ரொம்ப தைரியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 முடிய போது எவ்வளோ படங்களை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்துட்டே இருக்கோம். அந்த ஒரு விதத்தில் இந்த 2025ஓட கடைசி வாரம், இந்த வாரமும் வந்து சினிமா ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக தான் போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ அப்படியெல்லாம் கிடையாது. நான் இருக்கேன்டா தமிழ் சினிமா காப்பாத்தா அப்படின்னு பல இயக்குநர்கள் வர்றப்போ அதில் நானும் இருக்கேன்டான்னு டானாக்காரன் தமிழ் கொடுத்த கதையை எங்கள் சுரேஷ் மாதிரி இயக்கியிருக்கார்ல, பயங்கரம். இந்த 2025ஓட கடைசி வாரத்தோட ஆகச்சிறந்த படம் அப்படின்னா sirai.